மொழியா தமிழ் மொழியா அவசியம்? தரமான தலைப்பு. எங்கே பார்ப்போம் விவாதிக்கிறார்கள் எவ்வாறு என்று. எங்கே உங்கள் கரகோஷங்களுக்கு மத்தியில் விவாத அரங்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வாழும் நாட்டிலே வாழ்மொழியா தாய்மொழியா என்ற தலைப்பிலே இரு அணியினர்கள் இங்கே வாதிட வந்துள்ளார்கள். மனிதர்களாகிய நாம் நாடு விட்டு நாடு வந்து வேறு வேறு நாடுகளில் வேற்றின மக்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்களுக்கு வாழிட மொழி, கலை, கலாச்சாரம், பண்பாடு இவைதான் அவசியம் என்று ஒரு அணியினரும், இல்லை எங்களுக்கு தாய்மொழி, கலை, கலாச்சாரம், பண்பாடு இவைதான் அவசியம் என்று மற்றைய அணியினரும் வந்துள்ளார்கள். வாதத்தினை ஆரம்பிக்க முதலிலே நான் அழைப்பது தாய்மொழி அணியிலிருந்து அக்கா பூரணியை.
வணக்கம். பல் கலாச்சார மக்கள் வாழும் இந்த canada நாட்டிலே வாழும் நீங்கள் வேற்றின நண்பர்களுடன் பழகும் போது உங்களை எப்படி அறிமுகம் செய்வீர்கள்? நான் யார், எனது பெயர், எனது தாய்மொழி தமிழ் என்று தானே தொடர்வோம். அல்லாவிட்டால் நான் கனடியன் என்று கூறுவீர்களோ? நாங்கள் canada வில் பிறந்தாலும் எமது தாய்மொழியின் சேர்த்து கனடியன் தமிழ் என்று தானே சொல்கின்றோம். ஏன் இந்த உண்மையை நீங்கள் மறுக்கிறீர்களோ எனக்கு புரியவில்லை. நான் தமிழ் என்று சொல்ல வெட்கம் படும் உங்களை எப்படி கூறுவது? நடுவரே, நீங்களே கேளுங்கள். நன்றி, வணக்கம்.
பல் கலாச்சார மக்கள் வாழும் நாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்கள் அனைவரும் எம்மை அறிமுகப்படுத்துவதற்கு முதற்படி எமது தாய்மொழிதான். இதை ஏற்க ஏன் இவர்கள் மறுக்கிறார்கள் என்று பெரிய கேள்விக்குறி ஒன்று கூறி அவர் அமர விடை கூற நான் அழைப்பது அக்கா ரோஹிணியை.
அனைவருக்கும் வணக்கம். எதிரணி சகோதரி சொல்வதை நான் மறுக்கவில்லை. சரி, அறிமுகம் செய்வதற்கு மொழி அவசியமாகவே இருக்கட்டுமே. உங்களின் நட்பு நீங்கள் தமிழன் என்று சொல்வதோடு முடிந்துவிடப் போவது போல் அல்லவா சொல்கிறீர்கள்? அடுத்த கேள்விக்கு உங்களிடம் பதில் இருக்கிறதா? நீங்கள் தமிழன், உங்களின் மொழி தமிழ், உங்களின் நாடு எதுவென்று கேட்டால் என்ன சொல்வீர்கள்? கேவலம் நாடே இல்லாமல் நாதி இல்லாமல் இருக்கும் உங்களுக்கு இவ்வளவு வரட்டு கௌரவம் அவசியம்தானா? நடுவர் அவர்களே, நீங்களே சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
நாடு இல்லாமல் நாதி இல்லாமல் இருப்பவர்கள் வரட்டு கௌரவம் காட்டுவது பிழை என்று சகோதரி சொல்ல, இதற்கான சரியான பதிலை நான் தருகிறேன் என்று இருமாப்புடன் வருகிறார் சகோதரி தானுகா.
வணக்கம். வெக்கம் கெட்டவர்கள் நாங்கள் யார்? எங்களுக்கு அடையாளம் இல்லை என்று நினைப்பவர்கள் தமிழர்களாய் இருக்கின்றீர்களே என்று நினைக்கும் போது எனக்கு வெட்கப்படுவதா வேதனைப்படுவதா என்று தெரியவில்லை. தன்னம்பிக்கை இல்லாதவன் மனிதனே இல்லை. அதிலும் தமிழன் என்று சொல்வதை தயவு செய்து விட்டு விடுங்கள். நாடு இல்லையாம், நாதி இல்லையாம். சகோதரிகளே, நான் தெரியாம தான் கேட்கிறேன். உங்களுக்கு பசி ஏற்பட்டால் நீங்கள் சாப்பிடுவீர்களோ இல்லையா வேறு ஆட்கள் வைத்துக் கொள்வீர்களோ? நான் சொல்வது என்னவென்றால், உங்கள் தேவைகளை நீங்களே முயற்சி பெற வேண்டும். நன்றி, வணக்கம்.
எங்களின் தேவைகள் என்னவென்றாலும் அதை மற்றவர் பூர்த்தி செய்து தருவார்கள் என்று அடுத்தவரின் உதவியை எதிர்பார்த்து வாழ்வது கீழ்த்தரம் என்றும், தன்னுடைய தேவையை தானே பெற்று தன்னம்பிக்கையுடன் வாழ்வதை தமிழனுக்கு அழகு என்று தாற்பயமாக சொல்லி தானுகா அமர, அவரை எதிர்த்து பேச வருகிறார் அக்கா கஜினி.
வணக்கம். வெக்கம் கெட்டவங்கள் என்று விமர்சனம் செய்யும் சகோதரி, நாங்கள் கேட்ட கேள்விக்கு இன்னும் பதில் சொல்லவே இல்லை. முதலிலே சபையிலே எப்படி பேச வேண்டும், என்ன பேச வேண்டும் அவர்கள் கூட இல்லாத உங்களுக்கு உண்மையிலே பகுத்தறிவு இருக்குதா சொல்லுங்கள். நாடே இல்லாத நமக்கு கலையாம் கலாச்சாரமாம் பண்பாடாம் உண்மையிலே உங்களுக்கு பித்து பிடித்து விட்டதாக்கும். சகோதரிகளே, முதலிலே போய் நல்ல மருத்துவரை பார்த்துவிட்டு வாருங்கள், மேடையில் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
சண்டைக்கு அழைப்பது போல் சடக்கென்று பேசி அக்கா போக, சாதுவா நான் பதில் தருகிறேன் என்று பேச வருகிறார் சகோதரி தசிகா.
வணக்கம். நல்ல மருத்துவரை நாங்கள் பார்ப்பதிருக்கட்டும். சூடு சொரணை ரோசம் மானம் வர மருந்தேதும் உண்டானால் விலை கூட அதிகமாகத்தான் இருக்கும். பரவாயில்லை, பண வசதி இல்லை என்றால் பங்காளராக நாங்கள் தருகிறோம். கட்டாயம் போய் பாருங்கள். நடுவரே, இவரிடம் நீங்களே கேளுங்கள். இவர்களுக்கு நாடு வேண்டுமாம், அதை யாரும் வேண்டி தர வேண்டுமா?
என்ன உலகம் இது? கலை கலாச்சாரம் எல்லாம் எங்கள் இனத்துக்கு காற்றிலே போகிறது. நீங்கள் என்னவென்றால் கருத்து பேசுறீங்க, காலம்தான் உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டும். நன்றி, வணக்கம்.
நீங்கள் சொல்லும் கருத்துக்களை நாங்கள் முற்றாக மறுக்கவில்லை. காரணம், நாங்கள் ஒருபோதும் சண்டையை விரும்பிகள் அல்ல, சமாதானத்தையே விரும்புகிறோம். உங்களைப் போல் முட்டாள்தனமான சிலரால் தான் அதையும் தாண்டி பயணிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் என்று சாமர்த்தியமாக சொல்லி தசிகா அமர அவரை எதிர்த்து பேச வருகிறார் மிலானி அக்கா.
எல்லாருக்கும் வணக்கம். சகோதரி சொல்லினர், கலை கலாச்சாரம் காற்றிலே பறக்கிறதாம். இல்லை, தெரியாமல் கேட்கின்றேன், காற்று எதற்கு? கலாச்சாரம் அது எங்கே இருக்கிறது? ஏன் நீங்கள் தெரிந்தும் தெரியாதவர் போல் நாடகம் போடுகிறீர்கள்? தெரியாவிட்டாலும் நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்லுகிறேன், கேளுங்கள். சாரி கட்டுவது தமிழர் கலாச்சாரம் தான், நான் மறுக்கவில்லை. அதற்காக சட்டையே போடாமல் சரீரம் காட்டுவது, ஜன்னல் என்று முதுகு காட்டுவதும் தான் உங்களின் கட்டுப்பாடான கலாச்சாரமோ? போதும், பூனை பால் குடித்தது போன்ற உங்களின் புழுகத்தனங்களை நிறுத்திவிட்டு பொதுவாக சிந்தியுங்கள். நன்றி, வணக்கம்.
இரு அணியினரின் வாதங்களும் பெருமுடி போலத்தான் இருக்கிறது. இவர்களுக்கான தீர்ப்பை சிறியவளாகிய நான் கூறுவது மிகவும் கடினம்தான். என்ன செய்வது? தீர்ப்பு கூறும் நேரம் இது. என்னால் முடிந்தவரை உண்மையாகவும் நேர்மையாகவும் நிதானமாகவும் எனது தீர்ப்பை வழங்குவேன் என்று உறுதி எடுத்துக்கொண்டு ஆரம்பிக்கின்றேன். எந்த நாட்டில் வாழ்ந்தாலும் எந்த ஒரு இனமாக இருந்தாலும் அந்தந்த நாட்டின் மொழி, கலை, கலாச்சாரம், பண்பாடு இவற்றிற்கு மதிப்பு கொடுத்து வாழ வேண்டியது அவசியம்தான். அத்தோடு தன்னுடைய தாய்மொழி, கலை, கலாச்சாரம், பண்பாடு இவையெல்லாம் மிக மிக அவசியம் என்றுதான் நான் நினைக்கின்றேன். மொழியை எடுத்துக்கொண்டால் வேற்றினத்தவர்களோடு, அதாவது வெள்ளைக்காரரோடு நாங்கள் தமிழில் பேச முடியாதுதான். இது உண்மை நியதி. அதற்காக அக்காவும் தம்பியும் நாங்கள் ஆங்கிலமும் பிரெஞ்சும் கதைப்பது எவ்வளவு அடிமைத்தனம் சொல்லுங்கோ.
வேலைக்கு போகும்போது பட்டு வேட்டியும் பனாரஸ் சேலையும் கட்டி போக முடியாதுதான். அதற்காக தமிழ் கலாச்சார நிகழ்வுகளுக்கு, அதாவது கோயில் திருவிழாவுக்கு அல்லது திருமண விழாவுக்கும் காயார் துணியிலே கால் தெரிய பாவாடையும் காற்சட்டையும் போட்டு போனால் எப்படி இருக்கும்? எனவே நான் சொல்வது என்னவென்றால், அவர் சொல்வது பிழை, நான் சொல்வது சரி என்று விதண்டாவாதம் செய்வதை விட்டு எதன் தேவை எங்கே எப்போ இருக்கிறதோ அதற்கேற்ப பயன்படுத்துவதோ செயற்படுத்துவதோ தான் தமிழனுக்கு மட்டுமில்ல மனித இனத்திற்கே நல்லது என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தமிழில் கதைப்பதே சிலருக்கு கடினம், ஆனால் விவாதம் அரங்கொன்றை நடத்தி முடிப்பதென்றால் எவ்வளவு சிரமம். அப்படி இருந்த சிரமத்துக்கு மத்தியிலும் தமிழை தமிழாக செம்மொழியை மிகவும் சிறப்பாக இந்த சிறுவர்கள் அரங்கேற்றிருந்தார்கள். அங்கே அவர்களுக்கு உங்கள் பாராட்டுகள்.